அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ்நாடு கேமரா டெக்னிக் கிளப்பின் யூடியூப் சேனல். உங்களுக்கு தொழில்நுட்ப தகவல்களை வழங்குவது உங்கள் புலிவலம் ரவி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து காம்போசிஷன், அதாவது வெட்டிங் ஃபோட்டோகிராஃபருக்கு தேவையான ஐந்து முக்கிய காம்போசிஷனுடைய வகைகளை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த காம்போசிஷன் சப்ஜெக்ட் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு காம்போசிஷன் கற்றுக்கிட்டு நம்ம ஒரு படம் எடுக்கிறதுக்கும் காம்போசிஷன் தெரியாதவர் ஒரு படம் எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நம்ம காம்போசிஷன் கற்றுக்கிட்டு நம்ம ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபி பண்ணுறோம் அப்படின்னா அந்த படத்தை காம்போசிஷன் தெரியாதவங்க கூட அந்த படத்தில் என்ன ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். காம்போசிஷன் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட்டு. நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம வந்து காம்போசிஷன் பற்றிய ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நம்ம வந்து நிறைய ஃபோட்டோகிராஃபர்களுக்கு தேவையான தொழில்நுட்ப தகவலை வந்து அதில் சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காம்போசிஷனுக்கு அடிப்படையான ஓவியங்களை பற்றி நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த காம்போசிஷனை பற்றி ஒளிப்பட அறிஞர்களுடைய பொன்மொழிகளை நம்ம வந்து அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு நல்ல ஒளிப்பட கலைஞரனுடைய இலக்கணம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருந்தோம். காம்போசிஷனுடைய அடிப்படையை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு பிறகு காம்போசிஷனுடைய அடிப்படை விதிகளை பற்றி நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். காம்போசிஷனுக்கு தேவையான அட்ராக்ஷன் ஏரியாஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம அந்த காம்போசிஷன் வீடியோவில் சொல்லியிருந்தோம். இந்த காம்போசிஷன் வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு நல்லா தெளிவாக விளக்கமாக புரியும். இப்போ நம்ம காம்போசிஷன் வகைகள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வகைகளை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த காம்போசிஷன் முக்கியத்துவத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம வந்து ஒரு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கோம், பைக்கு ஓட்டுறோம் இல்லை ஒரு கார் ஓட்டுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு அனுபவத்தில் ஓட்டிகிட்டு இருப்போம். ஆனால் அதே சமயத்தில் நம்ம வந்து லைசன்ஸ் வாங்கிட்டு கார் ஓட்டுறதுக்கும் லைசன்ஸ் வாங்காமல் கார் ஓட்டுறதுக்கும் உள்ள வித்தியாசம் தான் இந்த காம்போசிஷனை தெரிஞ்சு படம் எடுக்கிறது, தெரியாமல் படம் எடுக்கிறது. நம்ம வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர்களுக்கு ஒரு பயனுள்ள ஐந்து முக்கியமான வீடியோ காம்போசிஷன் வகைகளை இந்த நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதில் முதல்ல என்ன அப்படின்னா Interaction. இப்போ இந்த Interaction அப்படின்னா தமிழில் சொல்லணும் அப்படின்னா ஒரு தொடர்பு. இந்த காம்போசிஷனுடைய இந்த வகையில் முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு வீடியோ இந்த காம்போசிஷனை பற்றி வெளியிடுறேன், அதை நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கும் எனக்கும் ஒரு நல்ல ஒரு இன்ட்ராக்ஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு எளிமையாக புரியும். அப்போ இன்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் எனக்கும் கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒரு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காம்போசிஷன் தான் இந்த Interaction அப்படிங்கிறது. இந்த படத்தை பாருங்களேன். இப்போ இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இந்த குழந்தைங்க அப்படிங்கிறதுலாம் வந்து சப்ஜெக்ட்டு. அந்த ரெண்டு பேர்த்துக்கும் அந்த ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் இடையே ஒரு நல்ல ஒரு ஒரு தொடர்பு இருந்தால், அந்த இன்ட்ராக்ஷன் இருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு படம் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ ஒரு நல்ல ஒரு இன்ட்ராக்ஷன் இருந்தால் மட்டும்தான் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபருக்கு நல்ல நல்ல படங்கள்லாம் கிடைக்கும். ரெண்டாவது, இப்போ நம்ம ஒரு ஒரு வெட்டிங் கப்புள்ஸ் படம் எடுக்கிறோம். அப்போ அந்த கப்புள்ஸ்க்கும் அந்த ஃபோட்டோகிராஃபருக்கும் நல்ல ஒரு இன்ட்ராக்ஷன் இருந்தால் மட்டும்தான் நல்ல படங்கள் கிடைக்கும். இப்போ இந்த படம் பாருங்களேன், இந்த குழந்தைக்கும் அந்த முயலுக்கும் ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருக்கிறதுனால தான் ஒரு நல்ல படம் ஒன்று கிடைக்கிது. இப்போ இந்த கரடிக்கும் இந்த கரடி குட்டிக்கும் நல்ல ஒரு தாய்மை இருக்குது அப்படின்னால தான் நமக்கு வந்து இன்ட்ராக்ஷனில் ஒரு நல்ல படம் அந்த ஃபோட்டோகிராஃபரால் எடுக்க எடுக்க முடிஞ்சிருக்கு.
அதுக்கப்புறம் இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரடிக்கும் அந்த பொண்ணுக்கும் ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருக்கிறதுனால ஒரு நமக்கு ஒரு இன்ட்ராக்ஷனில் ஒரு படம் கிடச்சிருக்கு. இன்ட்ராக்ஷன் காம்போசிஷனை வந்து நம்ம வெட்டிங் கப்புள்ஸ்க்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த படம் பாருங்களேன். இப்போ அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் காம்போசிஷனில் ஒரு படம் கிடச்சிருக்கு. அதே மாதிரி தான் இந்த கப்புள்ஸுமே இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து உதாரணம் கொடுத்துருக்கேன் இன்ட்ராக்ஷனுக்கு. ஆக நம்ம வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர் வந்து ஒரு ப்ரீ ஷூட் ஆகட்டும், ஒரு போஸ்ட் வெட்டிங் ஷூட் ஆகட்டும், ஒரு ஒரு வெட்டிங்லேயே ஆகட்டும், நம்ம இந்த இன்ட்ராக்ஷனில் நிறைய படங்களை வந்து எடுக்கலாம். அந்த படங்கள் வந்து ஒரு ரசிக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தணும். அடுத்து நம்ம பார்க்குற காம்போசிஷன் வகை என்ன அப்படின்னா வியூ பாயிண்ட்டு. வியூ பாயிண்ட் அப்படிங்கிற காம்போசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா வேறு என்ன பேரில் சொல்லலாம் அப்படின்னா பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்லலாம், அல்லது ஆங்கிள் ஆஃப் வியூ அப்படின்னு சொல்லலாம். அப்படியும் இல்லாமல் அப்படின்னா அன்யூஸ்வல் ஆங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம், அல்லது அன்எக்ஸ்பெக்டட் ஆங்கிள்ஸ், இப்படி நிறைய பேரில் வந்து இந்த வியூ பாயிண்ட் காம்போசிஷன் வந்து நம்ம வந்து சொல்லலாம். இது ஃபோட்டோகிராஃபருக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காம்போசிஷன். இந்த வகையை பயன்படுத்தாமல் எந்த ஒரு ஃபோட்டோகிராஃபர்லையும் இருக்க முடியாது. வந்து இந்த வியூ பாயிண்ட் காம்போசிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு தத்ரூபமான படங்கள்லாம் கிடைக்கும். ரெண்டாவது வித்தியாசமான படங்கள்லாம் நமக்கு எடுக்கலாம். அதாவது புதிய கோணங்களில் நம்ம படம் எடுக்கலாம். எப்படி சொல்கிறது அப்படின்னா அன்யூஸ்வல் ஆங்கிள்ஸ் அல்லது அன்எக்ஸ்பெக்டட் ஆங்கிள்ஸில் நம்ம வந்து ஒரு படங்களை வந்து பிரம்மாண்டமாக எடுக்க முடியும். இந்த காம்போசிஷன் வகை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா விதமான ஃபோட்டோகிராஃபி வகைகளுக்கும் பயன்படுத்தலாம். இதில் இந்த வியூ பாயிண்ட் வகையில் வந்து பார்த்திங்கன்னா மூணு வகையை நம்ம வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்ட் வியூ, அதாவது ஐ லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன் எயிட்டி டிகிரியில் நம்ம வந்து கேமரா வச்சு படம் எடுக்கிறது. இதை தமிழில் சொல்லணும் அப்படின்னா கிடைமட்ட பார்வை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வகை என்ன அப்படின்னா வாம் ஐ வியூ, அதாவது புழு பார்வை. இப்போ கீழே இருந்து ஒரு புழு வந்து மேலே பார்த்துச்சுன்னா என்ன கோணத்தில் பார்க்குமோ அந்த கோணத்துக்கு பேர் வந்து வாம் ஐ வியூ. அப்போ இன்னொரு வகை என்ன அப்படின்னா பறவை பார்வை. இதை வந்து இங்கிலீஷில் வந்து பேட்ஸ் ஐ வியூன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மூணு வகையாக வந்து இந்த வியூ பாயிண்ட்டை நம்ம பிரிக்கலாம். இப்போ இதுக்கு உண்டான படங்கள்லாம் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரவுண்ட் வியூ ஒன் எயிட்டி டிகிரியில் எப்படி நம்ம படம் எடுத்தால் எப்படி இருக்கும், நம்ம வந்து ஒரு கப்புள் ஷூட் பண்ணால் எப்படி படங்கள்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இங்கே நான் கொடுத்துருக்கேன். இந்த படங்கள்லாம் பாருங்கள். இது எல்லாமே நம்ம வந்து ஒரு கிரவுண்ட் வியூவில் தான், அதாவது ஹை லெவலில் தான் நம்ம இந்த படங்கள் எல்லாமே எடுத்திருக்கோம். இது நம்ம வந்து சாதாரணமாக நம்ம எப்பயுமே எடுக்கக்கூடிய ஒரு வியூ அதான் அந்த கிரவுண்ட் வியூ. இப்போ நம்ம பார்க்குறது வந்து வார்ம் வியூ, புழு பார்வைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் அதுக்குண்டான படங்கள்லாம் இந்த படங்கள். இந்த படங்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய வித்தியாசமான படங்கள்லாம் எடுக்கலாம். என்ன எப்படி நம்ம வந்து இந்த வார்ம் ஐ வியூ வந்து நம்ம எப்படி பயன்படுத்தியிருக்கோம், அதாவது புழு பார்வையை வந்து அப்படின்றத எப்படி நம்ம வந்து பயன்படுத்தியிருக்கோம், இந்த படங்கள்லாம் உதாரணம் இங்கே நான் கொடுத்துருக்கேன், இதை பாருங்கள். அதுக்கடுத்து பார்க்குறது வந்து பேட்ஸ் ஐ வியூ. இதில் வந்து இப்போ நம்ம வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆங்கிள் வந்து என்னென்னா இந்த பேட்ஸ் ஐ வியூ தான். இதில் நம்ம வந்து பிரம்மாண்டமான படங்கள்லாம் நம்ம வந்து இதில் எடுக்கலாம். இந்த படங்கள்லாம் பாருங்கள். நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் நான் வந்து ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்லாம் பார்க்குறேன். இந்த மாதிரி ஆங்கிள்ஸ்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. இது நல்லா ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு இந்த வியூ பாயிண்ட் வந்து நம்ம வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ரூல் ஆஃப் தேர்ட்ஸ். இந்த காம்போசிஷன் வந்து பெரும்பாலான ஃபோட்டோகிராஃபர்களுக்கு ஒரு தெரிந்த ஒரு காம்போசிஷன் வகை என்ன அப்படின்னா இந்த ரூல் ஆஃப் தேர்டு. ரெண்டாவது, ஒரு ஃபோட்டோகிராஃபர்கிட்ட போயிட்டு காம்போசிஷன் வகையை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் அவர் ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா இந்த ரூல் ஆஃப் தேர்டு தான். அனைவராலும் அறியப்பட்ட ஒரு காம்போசிஷன் வகை. இந்த ரூல் ஆஃப் தேர்ட்ஸினுடைய அடிப்படை என்ன, அடிப்படை விதிகள் என்ன, இதில் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு சப்ஜெக்டை வந்து ஒரு ஃப்ரேமில் அமைக்கிறோம்னு வச்சிங்களேன், அந்த சப்ஜெக்டை வந்து சென்டரில் அமைக்காமல் நம்ம ஆஃப் சென்டரில் அமைக்கிறது, அதாவது நடுவில் அமைக்காமல் ஒரு ஓரத்தில் அமைக்கிறது. இப்படி என்ன மாதிரி ஓரத்தில் நம்ம அமைக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம ஒரு ஹரிஜாண்டலாக ஒரு ஃப்ரேம் இருக்குது. அந்த ஃப்ரேம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஹரிஜாண்டலாக மூன்று சமபாகம் பிரிச்சுக்கிறோம், வர்டிக்கலாக மூன்று சமபாகம் நம்ம வந்து நம்ம கற்பனையாக நம்ம வந்து பிரிச்சுக்கணும். அப்படி அந்த ஹரிஜாண்டல் கோடுகளும் வர்டிக்கல் கோடுகளும் ஒன்றை ஒன்று சந்திக்குது இல்லையா, அந்த சந்திக்கும் புள்ளிக்கு வந்து பவர் பாயிண்ட் அப்படின்னு பேர். அந்த பவர் பாயிண்டில் தான் நம்ம வந்து சப்ஜெக்ட் வந்து அமைக்கணும். அந்த பவர் பாயிண்ட் தான் நம்ம என்ன சொல்கிறோம், காம்போசிஷனில் வந்து பாயிண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்கிறோம், அல்லது சென்டர் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லலாம், அல்லது போக்கல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி காம்போசிஷனில் நம்ம வந்து அழைக்கப்படுது. இது எல்லாமே இந்த காம்போசிஷனுடைய அடிப்படை விதிகள் எல்லாமே நான் வந்து ஏற்கனவே வெளியிட்டிருந்த காம்போசிஷன் வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரூல் ஆஃப் தேர்டில் வந்து நம்ம ஒரு சப்ஜெக்டை வந்து சென்டரில் அமைக்கக்கூடாது. இப்போ இந்த படத்தில் பாருங்களேன், ஒரு பறவை பறந்துட்டு இருக்கு, அந்த பறவை வந்து நடுவில் பறக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து ரூல் ஆஃப் தேர்ட்ஸில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அமைக்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒரு ஹரி ஹரிஜாண்டல் கோடுகளும் வர்டிக்கல் கோடுகளும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் அந்த பவர் பாயிண்டில் வந்து சப்ஜெக்டினுடைய கண்ணு இருக்கிற மாதிரி நம்ம வந்து பதிவு பண்ணணும். அது லெஃப்ட் சைடாக இருக்கலாம் அல்லது ரைட் சைடாக இருக்கலாம். எந்த பக்கம் நம்ம அமைச்சாலுமே வந்து அந்த பவர் பாயிண்டில் வந்து ஒரு கண் இருக்கிற மாதிரி நம்ம வந்து அமைக்கிறது தான் அந்த ரூல் ஆஃப் தேர்ட்ஸினுடைய விதியாகும். இந்த அது உதாரண படங்கள்லாம் இதில் நான் கொடுத்துருக்கேன், இந்த படங்கள்லாம் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ரூல் ஆஃப் தேர்டை வந்து எங்கே நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை அப்படின்னா, நம்ம ஒரு தண்ணியை வந்து படம் எடுக்கிறோம், அது ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஷார்ட்ஸு. அதே மாதிரி கண்ணாடியில் நம்ம ஒரு ஒரு படம் எடுக்கிறோம். அந்த மாதிரி சமயங்களில் வந்து நம்ம வந்து இந்த ரூல் ஆஃப் தேர்ட்ஸ் விதியை வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு இயற்கை காட்சியில் படம் எடுக்கிறோம், அப்போ நம்ம எப்படி சார் ரூல் ஆஃப் தேர்ட்ஸில் வந்து எப்படி சார் யூஸ் பண்ணுறது? பேக்ரவுண்டு வந்து வானம் வந்து ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரியும், அந்த ஒரு மிடில் கிரவுண்டு வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்க மாதிரியும், ஃபோர் கிரவுண்ட் வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ஒரு நூறு பர்சன்டேஜை எப்படி பிரித்து நம்ம ஒரு காட்சியை அமைக்கணும் அப்படிங்கிறது தான் ரூல் ஆஃப் தேர்ட்ஸினுடைய ஒரு அடிப்படை விதி. நம்ம இந்த ஹரிஜாண்டல் கோடுகளும் வர்டிக்கல் கோடுகளும் ஒன்றை ஒன்றும் சந்திக்கும் புள்ளி வந்து பவர் பாயிண்ட்னு சொல்லிட்டோம். அந்த பவர் பாயிண்டில் வந்து நம்ம சப்ஜெக்ட் அமைக்கிறோம். அப்படி நம்ம வந்து சப்ஜெக்டை அமைச்சு படம் எடுக்கும்போது அது எந்த அளவுக்கு இப்போ ஒரு வியூவர்ஸ் பார்க்குறாங்க, அந்த படத்தை பார்க்குறவங்க வந்து எங்கே வந்து ஃபஸ்ட்டு கண்ணு போகும் அப்படின்னா லெஃப்ட் சைடில் டாப்பில் நாற்பத்தொரு பர்சன்டேஜ் வந்து அந்த அந்த வியூ பார்க்குறவங்க வியூ வந்து அந்த இடத்த நோக்கி போகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே லெஃப்ட் சைடு கீழே பாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வியூவர்ஸோடைய கண்ணு வந்து அந்த இடத்த நோக்கி போகுது அப்படின்றாங்க. அதே சமயம் ரைட் சைடில் மேலே டாப்பில் ஒரு இருபது பர்சன்டேஜ் வியூவர்ஸ் வந்து கண் வந்து அந்த இடத்துக்கு போகுது. கீழே வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பர்சன்டேஜ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதிகமாக வந்து எங்கே நம்ம வந்து ஒரு சப்ஜெக்டை நம்ம வந்து ஒரு அமைக்கணும் அப்படின்னா லெஃப்ட் சைடில் டாப்பில். இங்கே தான் நாற்பத்தொரு பர்சன்டேஜ் மக்களுடைய கண்ணு வந்து அந்த இடத்துல தான் போகுது அப்படின்னு சொல்லி ரூல் ஆஃப் தேர்ட்ஸில் வந்து ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. அப்போ நம்மளுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சப்ஜெக்ட் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு படம் எடுக்கிறோம், அது அஸ்பெக்ட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா அப்படின்னா இப்போ ஒன் is to ஒன்லேயும் எடுக்கலாம், த்ரீ is to டூலேயும் எடுக்கலாம், ஃபோர் is to த்ரீலேயும் எடுக்கலாம், அல்லது சிக்ஸ்டீன் is nine இப்படி நம்ம வந்து ஒரு அஸ்பெக்ட் ரேஷியோவில் படம் எடுக்கிறோம். நம்ம எந்த ரேஷியோவில் படம் எடுத்தாலுமே நம்ம வந்து இந்த ரூல் ஆஃப் தேர்ட்ஸ் விதியை நம்ம ஃபாலோ பண்ணணும். அது லேண்ட்ஸ்கேப்பில் ஹரிஜான்லாக எடுத்தாலுமே நம்ம இந்த விதியை ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி போர்ட்ரைட் மோடு வர்டிகலாக எடுத்தாலுமே நம்ம இந்த ரூல் ஆஃப் தேர்ட்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். பொதுவாக நம்ம வந்து எடுக்கிறது எந்த அஸ்பெக்ட் ரேஷியோ எடுப்போம் அப்படின்னா த்ரீ is to two தான் ஹரிஜான்லாக எடுப்போம், அதே வர்டிகலாக எடுப்போம். இது ரெண்டுலேயுமே நம்ம வந்து ரூல் ஆஃப் தேர்ட்ஸ் விதியை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ இந்த படத்தை பாருங்கள், இதில் வந்து எது பெஸ்ட்டு? ரைட் சைடில் கீழே இருக்க படம் தான் பெஸ்ட்டு. ஏன்னா இதுதான் வந்து ரூல் ஆஃப் தேர்டில் அமைஞ்ச படம். இப்போ இந்த ரூல் ஆஃப் தேர்டு விதியில் எப்படி நம்ம ஒரு வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர் வந்து ஒரு கப்புள் ஷூட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற உதாரணத்துக்கு இப்போ இந்த படங்கள்லாம் பார்க்கலாம். பாருங்கள், படங்கள் நிறைய இந்த படங்கள்லாம் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே நம்ம வந்து ரூல் ஆஃப் தேர்டில் விதியை எடுத்த படம் தான். நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும் இந்த ரூல் ஆஃப் தேர்ட் விதியில் படம் எடுக்கும்போது. நம்ம ஹரிஜான்லாவும் எடுக்கலாம், வர்டிகலாவும் எடுக்கலாம். இந்த படங்கள்லாம் பாருங்கள். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காம்போசிஷன் என்ன அப்படின்னா Balancing elements. இது என்ன சார் Balancing elements? இது எப்படி வந்து ஒரு வெட்டிங் ஃபோட்டோகிராஃபருக்கு வந்து பயன்படும்? இந்த Balancing elements எப்படி சொல்லலாம் அப்படின்னா ரூல் ஆஃப் தேர்ட்ஸினுடைய தம்பி அப்படின்னு சொல்லலாம், அல்லது ரூல் ஆஃப் தேர்ட்ஸினுடைய ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த படத்தை பாருங்கள். நம்ம வந்து ரூல் ஆஃப் தேர்ட்ஸில் வந்து ஒரு சப்ஜெக்டை அமைக்கிறோம். அந்த ஹரிஜாண்டல் கோடுகளும் வர்டிக்கல் கோடுகளும் மீட் பண்ணக்கூடிய இடத்துல நம்ம ஒரு சப்ஜெக்ட் அமைக்கிறோம். இப்போ மீதி இடம் பூரா பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்கும். அப்போ அந்த எம்டி இடத்துல நாம் ஒரு சப்ஜெக்டை கொண்டு வர்றது. அந்த சப்ஜெக்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம மெயினாக ரூல் ஆஃப் தேர்டில் அமைக்கிற அந்த பவர் பாயிண்டில் அமைக்கக்கூடிய சப்ஜெக்டோட தொடர்புடைய ஒரு சப்ஜெக்டை தான் இந்த எம்டி ஸ்பேஸில் கொண்டு வரோம். அதுதான் பேலன்சிங் எலிமெண்ட்ஸினுடைய அடிப்படை விதி. இப்போ இந்த படத்தை பார்த்தாவே தெரியும். இப்போ இந்த படம் ஒட்டகம் இருக்கும். இந்த ஒட்டகம் பார்த்தீங்க அப்படின்னா ரூல் ஆஃப் தேர்டில் நம்ம அமைச்சாச்சு. இந்த ஒட்டகத்தோட தொடர்புடைய அந்த அவங்க அந்த பின்னாடி வண்டியில் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாமே இந்த ஒட்டகத்தோட தொடர்புடையவங்க. இந்த காட்சி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பேலன்சிங் எலிமெண்ட்ஸ்லாம் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒட்டகம் வந்து ரூல் ஆஃப் தேர்டில் அமைச்சிட்டோம், பின்னாடி இந்த எம்டியாக இருக்க இடத்துல இந்த ஒட்டகத்தோட தொடர்புடைய இந்த சப்ஜெக்டை நம்ம பின்னாடி அமைக்கிறோம். இதுதான் பேலன்சிங் எலிமெண்ட்ஸினுடைய அடிப்படை விதி. இப்போ இந்த படத்தை பாருங்கள், ஒரு குதிரை வந்து ரூல் ஆஃப் தேர்டில் அமைச்சாச்சு. இப்போ பின்னாடி வந்து இந்த குதிரையோட தொடர்புடைய மற்ற குதிரைகள்லாம் வந்து இந்த ஓரத்தில் எம்டி ஸ்பேஸில் இருக்குது. இந்த மாதிரி தான் அமைக்கணும். இது எப்படி நம்ம சொல்கிறது அப்படின்னா காம்போசிஷனில் இந்த ரூல் ஆஃப் தேர்டில் அமைஞ்ச அந்த சப்ஜெக்ட் வந்து பிரைமரி சப்ஜெக்ட், இதோட தொடர்புடைய இன்னொரு சப்ஜெக்ட் வருது இல்லையா, அது வந்து செகண்டரி சப்ஜெக்ட். ஏன்னா காம்போசிஷனில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு பிரைமரி சப்ஜெக்டையும் ஒரு ஃப்ரேமில் கொண்டு வரலாம், செகண்டரி சப்ஜெக்டையும் நம்ம ஒரு ஃப்ரேமில் கொண்டு வரலாம். இப்போ இந்த இடத்துல அது பேலன்சிங் எலிமெண்ட்ஸில் இந்த பிரைமரி சப்ஜெக்ட்டும் செகண்டரி சப்ஜெக்ட்டும் இந்த இடத்துல வந்து யூஸ் ஆகுது. பேலன்சிங் எலிமெண்ட்ஸ் வந்து எப்படி நம்ம வெட்டிங் ஃபோட்டோகிராஃபருக்கு வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு இந்த காட்சியை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ஒருத்தர் வந்து ஒரு மாப்பிள்ளை நிற்கிறாரு, பொண்ணு வந்து அந்த ஓரத்தை வந்து நடந்து வராங்க. இப்போ ஒரு மாப்பிள்ளை வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருந்தாலும் நம்ம ரூல் ஆஃப் தேர்ட்ஸில் வச்சாச்சு அவரை.
இது பின்னாடி வர்றது இவரோட தொடர்புடைய அவங்களுடைய லவ்வராக இருக்கலாம் அல்லது மணப்பெண்ணாக கூட இருக்கலாம். இந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை வந்து அந்த ஓரத்தில் நின்றுட்டு இருக்காரு. இது வந்து ஒரு Balancing elements அமைஞ்ச படம். இதுவும் இந்த படமும் அதே மாதிரி தான், இதுவும் ஒரு Balancing elements அமைஞ்ச படம். இந்த மாதிரி நம்ம வந்து படங்கள் வந்து இந்த Balancing elements நம்ம வந்து நிறைய படங்கள் வித்தியாசமாக நம்ம வந்து எடுக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு வகை வந்து முக்கியமான ஒரு வகை Framing the Subject. இது வந்து வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர் வந்து நிறைய இந்த Framing the Subjectல வந்து நிறைய நம்ம கப்புள் ஷூட்டு பண்ணலாம். இந்த Framing சப்ஜெக்டினுடைய அடிப்படை என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி படத்தில் வந்து ஒரு Framing அமைக்கும் போது நம்ம வந்து பேக்ரவுண்டில் வந்து சப்ஜெக்ட் அமைப்போம். அப்படிங்கும்போது என்னென்ன என்ன ஆகுதுன்னா நம்ம பார்க்கக்கூடிய கண் வந்து நேரடியாக மெயின் சப்ஜெக்ட்டுக்கு போகும். அந்த மெயின் சப்ஜெக்ட்டுக்கு போக வைக்கிறது தான் இந்த Framing the சப்ஜெக்டினுடைய ஒரு அடிப்படையாகும். ஒரு பெயிண்டிங் வரையும் போதே அதுக்கு ஒரு ஃப்ரேம் போட்டிருக்காங்க. ரெண்டாவது இந்த Framing the Subject அப்படின்னு சொல்லும் போதே இப்போ நார்மலாக நம்ம வந்து ஒரு வீட்லேயே ஒரு படத்தை மாட்டுறோம் அப்படின்னா ஒரு ஃப்ரேம் போட்டு தான் மாட்டுறோம். அந்த ஃப்ரேம் போட்டு மாட்டும் போதே என்ன ஆகுதுன்னா அந்த படத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி. இப்போ இந்த படம் பாருங்களேன், பின்னாடி ஒரு பில்டிங் இருக்குது. இந்த பில்டிங்கு முன்னாடி ஒரு ஆர்ச் மாதிரி நம்ம அமைச்சிருக்கோம். இப்போ இது உள்ளார நம்ம என்ன பண்ணுறது, கண்ணு வந்து ஆட்டோமேட்டிக்காக நேராக அந்த பில்டிங்கை நோக்கி போகுது. பேக்ரவுண்டில் வந்து மெயின் சப்ஜெக்டை அமைக்கிறோன்னு சொல்கிறோம். இந்த ஃபோர் கிரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன மாதிரி Framing அமைக்கலாம் அப்படின்னா ஒரு மரத்தை வந்து ஃப்ரேமிங்காக கொண்டு வரலாம், ஒரு செடி, ஒரு கொடி, ஆர்ச்சி, இந்த மாதிரி நிறைய ஒரு ஃபோர் கிரவுண்டில் வந்து சப்ஜெக்டை வந்து ஒரு ஃப்ரேமாக அமைக்கலாம். உதாரணம் என்ன, நிறைய படங்கள்லாம் இருக்குது, நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா பின்னாடி பேக்ரவுண்டில் தாஜ்மஹால் இருக்குது, முன்னாடி ஃபோர் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச். இப்போ இந்த ஆர்ச்சை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மெயின் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம வந்து ஒரு ஃப்ரேமிங்காக அமைச்சிருக்கோம். அப்போ நம்ம பார்வை என்ன போகுதுன்னா, இப்போ இந்த படம் பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ லுக்காக அமைஞ்சிருக்கு பாருங்கள். அடுத்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு கு ஒரு குதிரை இருக்குது, அதுக்கு முன்னாடி ஒரு மர சட்டம் இருக்குது. அப்போ ஒரு Framing போட்ட மாதிரி கண் நேராக நம்ம குதிரை நோக்கி நமக்கு போகுது. நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு Framing அமைக்கும்போது அந்த மெயின் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம வந்து ஒரு பிரித்து காட்டுற மாதிரி இருக்குது. ரெண்டாவது அந்த சப்ஜெக்ட்டுக்கு நம்ம வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதுதான் இந்த Framing the சப்ஜெக்டினுடைய ஒரு அடிப்படை. வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர் வந்து எப்படி இந்த காம்போசிஷன் நம்ம பயன்படுத்துறது அப்படின்னா, இப்போ இங்கே பாருங்கள், பின்னாடி பொண்ணு மாப்பிள்ளை இருக்காங்க, அவங்க மெயின் சப்ஜெக்ட்டு. முன்னாடி ஃபோர் கிரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெக்கரேஷன் பூவு, இது வந்து நம்ம ஒரு ஃப்ரேமாக அமைச்சு ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபர் படம் எடுத்திருக்காரு. ஒரு ஏஐ படம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லைட்லாம் தொங்குது பார்த்தீங்களா, அதுதான் இந்த படத்தினுடைய ஃப்ரேமு. கீழே முன்னாடி மெழுகுவர்த்தி, முக்கியமான அந்த பொருட்கள்லாம் இருந்து இந்த படத்துக்கு சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஒரு ஃப்ரேமிங்காக அமைக்குது, பார்க்குறதுக்கு நல்ல ஒரு லுக்கை கொடுக்குது. இந்த படம் பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு ஃப்ரேமையே பிடிச்சிட்டார். Framing the சப்ஜெக்ட்டுக்கு உதாரணம் வந்து அவர் அந்த ஒரு கப்புள்ஸ்க்கு ஒரு ஃப்ரேமை வச்சதுனால இது Framing the Subject காம்போசிஷனில் வரும். இதுவும் அந்த மாதிரி தான், இந்த படமும் அதே மாதிரி ஒரு Framing the சப்ஜெக்டில் வரும். இப்போ பாருங்கள், இது ஒரு கண்ணாடி, கண்ணாடிக்குள்ளார இந்த கண்ணாடியே ஒரு ஃப்ரேமிங்காக மாறிடுச்சு. அப்போ இந்த படம் வந்து ஒரு Framing சப்ஜெக்ட்டுக்கு ஒரு முக்கியமான படம். இது மாதிரி நிறைய நம்ம வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து ஷூட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா Colors காம்போசிஷன் வந்து நம்ம ஃபோட்டோ வெட்டிங் ஃபோட்டோகிராஃபருக்கு ஒரு முக்கியமான ஒரு காம்போசிஷன். அதாவது ஒரு ஃப்ரேமில் வந்து கலர்ஸை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் இந்த காம்போசிஷனுடைய ஒரு அடிப்படை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வண்ணங்கள் மூலமாக நம்ம வந்து ஒரு கதையை சொல்கிறதா நம்ம ஒரு படத்தை உருவாக்கணும். அதாவது ஸ்டோரி டெல்லிங், வண்ணங்கள் மூலமாக நம்ம வந்து ஒரு ஸ்டோரி டெல்லிங் அமைக்கிறதா ஒரு படத்தை வந்து உருவாக்கணும். இந்த வண்ணங்களை எப்படி நம்ம ஃப்ரேமில் கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து கலர் தேரி வந்து இந்த இடத்துல நம்ம கை கொடுக்குது. என்ன சார் கலர் தேரி மூலமாக நம்ம வந்து எப்படி ஒரு ஃப்ரேமில் வண்ணங்களை கொண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வண்ணங்கள் மூலமாக நம்ம ஒரு ஸ்டோரி டெல்லிங் சொல்கிறதா சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த வண்ணங்கள் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய ஹாப்பினஸை நம்ம வந்து வெளிப்படுத்தலாம், துன்பத்தையும் நம்ம வந்து வெளிப்படுத்தலாம். நம்ம முன்னாடியே சொன்னோம், இந்த வண்ணங்கள் காம்போசிஷனில் வந்து கலர் தேரியை வந்து இந்த காம்போசிஷனில் வருதுன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அது எப்படி சார் அப்படின்னா, பிரைமரி கலர், பிரைமரி கலரை நம்ம வந்து ஃப்ரேமில் கொண்டு வர்றது. ரெட்டு, க்ரீன், ப்ளூ இந்த மூணு வண்ணங்களையும் நம்ம வந்து ஃப்ரேமில் கொண்டு வரணும். இப்போ இந்த படம் பாருங்கள். இப்போ இந்த படத்தில் வந்து நம்ம வந்து ரெட்டு, அந்த பூ வந்து ரெட்டாக இருக்குது, பேக்ரவுண்டில் வந்து க்ரீன். இப்போ இந்த ரெட்டுங்கிறதும் ஒரு பிரைமரி கலர், க்ரீனுங்கிறதும் ஒரு பிரைமரி கலர். பக்கத்தில் உள்ள சார்ட்டை பாருங்கள், பிரைமரி கலருக்கு உதாரணம் ரெட்டு, க்ரீன், ப்ளூ, இது மூணு வண்ணங்களும் நம்ம வந்து பிரைமரி கலர்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ப்ளூ கலர் பூவை வந்து கொண்டு வந்திருக்கோம். அப்போ இது வந்து ஒரு பிரைமரி கலரில் ஒரு அமைஞ்ச ஒரு படம். அந்த பொண்ணு சாரீ பாருங்கள், ரெட்டாக இருக்குது. அப்போ இது வந்து ஒரு பிரைமரி கலர். பேக்ரவுண்டு க்ரீன், அதுவும் ஒரு பிரைமரி கலர். அப்போ இந்த படம் வந்து ஒரு பிரைமரி கலரில் எடுக்கப்பட்ட படம். இப்போ இந்த படம் பாருங்கள், அந்த பொண்ணு வந்து ஒரு ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கு. அதே மாதிரி மாப்பிள்ளையும் ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு. அப்போ இந்த படம் வந்து ஒரு பிரைமரி கலரில் அமைஞ்ச படம். இப்போ இந்த படம் பாருங்கள், இது வந்து அந்த அந்த கப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பிரைமரி கலர். இவங்க வந்து ப்ளூ கலரில் போட்டிருக்காங்க இந்த கப்புள்ஸ் வந்து. அப்போ இந்த படமும் ஒரு பிரைமரி கலர், இந்த படமும் ஒரு பிரைமரி கலர். இவங்க வந்து க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டு, அதுவுமே ஒரு பிரைமரி தான். இந்த பூவை வந்து அவங்க மேலே தூவி எடுத்திருக்காங்க. அப்போ இந்த படம் வந்து ஒரு பிரைமரி கலர். பிரைமரி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் செகண்டரி கலர். செகண்டரி கலர் அப்படின்னா என்னன்னா, நீங்கள் இந்த லெஃப்ட் சைடில் அந்த சார்ட் பாருங்க, ரெட்டும் க்ரீனும் கலந்துச்சுன்னா எல்லோ கிடைக்கும். அதே மாதிரி க்ரீனும் ப்ளூவும் கலந்துச்சுன்னா நமக்கு சியான் கிடைக்கும். இந்த ப்ளூவும் ரெட்டும் கலந்துச்சுன்னா நமக்கு மெஜந்தா கிடைக்கும். அப்போ ரெண்டு வண்ணங்கள், பிரைமரி வண்ணங்கள் வந்து ரெண்டு வண்ணங்கள் கலக்கும் போது நமக்கு ஒரு செகண்டரி கலர் கிடைக்குது. அப்போ நம்ம அந்த செகண்டரி கலரை நம்ம எப்படி நம்ம ஒரு ஃபோட்டோகிராஃபியில் ஒரு ஃப்ரேமில் எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் இந்த வண்ணங்களுடைய காம்போசிஷனில் ஒரு முக்கியமானது. இப்போ இந்த இந்த படத்தை பாருங்கள், பேக்ரவுண்ட் வந்து மஞ்சளாக பூக்காடு இருக்குது. மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு செகண்டரி கலர். அதாவது ரெட்டும் க்ரீனும் கலந்து ஒரு மஞ்சள் வண்ணத்தை கொடுக்குது. இந்த மஞ்சள் வண்ணம் மஞ்சள் பூக்காட்டை நம்ம கொண்டு வந்திருக்கோம், அது ஒரு செகண்டரி கலர். சின்ன பொண்ணு போட்டிருக்க ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெஜந்தா, இது வந்து ஒரு செகண்டரி கலர். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த ஃப்ரேமில் ரெண்டு கலர் இருக்குது, ஒரு எல்லோ கலர் ஒன்று செகண்டரி கலர், ஒரு மெஜந்தா செகண்டரி கலர். அப்போ இந்த படம் வந்து ஒரு செகண்டரி கலரில் எடுக்கப்பட்ட படம். இப்போ இந்த படம் பாருங்களேன், ஒரு சர்ச் இருக்குது, பின்னாடி ஃபுல்லாகவே வந்து மெஜந்தா ஒரு ஃபார்ம் பண்ணி ஒரு சூட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த படம் வந்து ஒரு செகண்டரி. இப்போ இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரேமில் பாருங்களேன், ஒரு மெஜந்தாவும் எல்லோவும் இருக்குது. இதுவுமே ஒரு செகண்டரி கலரில் எடுக்கப்பட்ட படம் தான். இப்போ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சியானில் போட்டிருக்காங்க. இப்போ சியான் அப்படிங்கிறது ஒரு செகண்டரி கலர் தான். இப்போ இந்த படம் பாருங்கள், இது வந்து ஒரு எல்லோ, க்ரீனும் எல்லோ, அந்த பூ எல்லோ, அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, மேலே வச்சிருக்க நெத்தி சுட்டி, இந்த தோடு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லோவில் அமைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு செகண்டரி கலரில் எடுக்கப்பட்ட படம். அடுத்து இந்த கப்புள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெஜந்தா. இப்போ இந்த மெஜந்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே ஒரு செகண்டரி கலர்ஸில் எடுக்கப்பட்ட படம். இந்த கப்புள்ஸ் வந்து சியானில் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு செகண்டரி கலர்ஸ். இந்த ஜோடி வந்து மெஜந்தா ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு செகண்டரி கலர்ஸில் எடுக்கப்பட்ட படம். இந்த படம் எல்லோ, இதுவும் ஒரு செகண்டரி கலர்ஸ் தான். இது ஒரு சியான், இந்த படமும் ஒரு சியான். இந்த படம் பார்த்தீங்கன்னா மெஜந்தா. இப்படி நம்ம வந்து செகண்டரி கலர்ஸை வச்சு நிறைய படங்களை நம்ம வந்து எடுக்கலாம். ப்ரீ வெட்டிங் ஷூட் ஆகட்டும், ஒரு போஸ்ட் வெட்டிங் ஷூட் ஆகட்டும், அல்லது ஒரு வெட்டிங் ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கும்போது அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிறத நம்ம இந்த கலர்ஸ் காம்போசிஷனில் நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்தது பிரைமரி கலர்ஸ் பார்த்தாச்சு, செகண்டரி கலர்ஸ் பார்த்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது வந்து டெர்சரி கலர். என்ன சார் டெர்சரி கலர் அப்படின்னா, படம் எடுக்கக்கூடிய அந்த ஃப்ரேமில் ஒரு பிரைமரி கலர் ஒன்று இருக்கணும், ஒரு செகண்டரி கலர். இப்போ நம்ம ஆரம்பத்தில் பார்த்தது பிரைமரி கலர்னா பிரைமரி கலர் மட்டும்தான் இருக்கும், செகண்டரி கலர்னா செகண்டரி கலர் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம பார்க்குற இந்த டெர்சரி கலர் அப்படின்னா தமிழில் சொல்கிறது மூன்றாம் நிலை கலர். இந்த மூன்றாம் நிலை கலரை வந்து எப்படி ஃப்ரேமில் கொண்டு வர்றது அப்படின்னா, பிரைமரி கலரில் எதனாலும் ஒரு வண்ணம் இருக்கலாம், செகண்டரி கலரில் எதனாலும் ஒரு வண்ணம் இருக்கலாம். இப்போ உதாரணம் இந்த படம் பாருங்களேன். படத்தில் வந்து சிகப்பு, அந்த இதழ் பூரா வந்து சிகப்பாக இருக்குது. இது வந்து ஒரு பிரைமரி கலர். இந்த எல்லோ அப்படிங்கிறது செகண்டரி கலர். அப்போ இந்த படத்தில் வந்து பிரைமரி கலரையும் கொண்டு வந்திருக்கோம், செகண்டரி கலரையும் கொண்டு வந்திருக்கோம். அப்போ இந்த படம் வந்து டெர்சரி கலர், ஒரு மூன்றாம் நிலை கலரை நம்ம இந்த ஃப்ரேமில் கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் இப்போ இந்த படம் பாருங்கள், இதில் வந்து இந்த பால் வந்து ரெட்டு, அது வந்து பிரைமரி கலர். பின்னாடி எல்லோ உள்ளது செகண்டரி கலர். அப்போ ஒரு பிரைமரி கலர், ஒரு செகண்டரி கலர். அப்போ இந்த படம் வந்து ஒரு டெர்சரி கலர் காம்போசிஷனில் அமைக்கப்பட்ட படம். இந்த மணப்பொண்ணு இருக்காங்க, அவங்க சேரீ பாருங்கள் ரெட்டு. அப்போ இது வந்து ஒரு பிரைமரி கலர். பின்னாடி வந்து அந்த மாலை தொங்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் மஞ்சளாக இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு செகண்டரி கலர். அப்போ பிரைமரி கலரும் இருக்குது, செகண்டரி கலரும் இருக்குது. அப்போ இந்த படம் வந்து ஒரு டெர்சரி கலரில் எடுக்கப்பட்ட படம். இந்த கப்புள்ஸ் பாருங்களேன், அவர் அந்த பையன் வந்து எல்லோ ட்ரெஸ் போட்டிருக்காரு, இந்த பொண்ணு வந்து சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கு. அப்போ சிகப்பு ரெட்டுங்கிறது பிரைமரி கலர், அந்த எல்லோங்கிறது செகண்டரி கலர். இப்போ நம்ம ரெண்டுமே கொண்டு வந்திருக்கோம். அப்போ இந்த படம் வந்து ஒரு டெர்சரி கலர். இந்த கப்புள்ஸ் வந்துன்னா க்ரீன் பிரைமரி கலர், எல்லோங்கிறது செகண்டரி கலர், ரெண்டுமே வந்திருக்கு. அப்போ இந்த படம் வந்து டெர்சரி கலர். இந்த பொண்ணு தலையில் கூட வச்சுருக்காங்க, அந்த எல்லோ அது வந்து செகண்டரி கலர். அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து சிகப்பு பிரைமரி கலர். இப்போ ரெண்டுமே வந்திருக்கா, அப்போ இந்த படம் டெர்சரி கலர். இப்போ இந்த படமும் பாருங்களேன், இப்போ அவங்க இந்த பொண்ணு வந்து சிகப்பு, அவர் பையன் போட்டிருக்கிறது மஞ்சள். இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து படங்கள் வந்து இந்த டெர்சரி கலரில் நிறைய படம் எடுக்கலாம். ஏன்னா நம்ம படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிறத நாம் வந்து இந்த கலர் காம்போசிஷன் தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மோனோக்ரோமேட்டிக் கலர்ஸ். நம்ம இது வரைக்கும் பார்த்தது primary colour, secondary colour, tertiary colour. அடுத்தது பார்த்தீங்கன்னா மோனோக்ரோமேட்டிக் கலர்ஸ். இந்த மோனோக்ரோமேட்டிக் கலர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு வண்ணத்தை மட்டும் நம்ம ஒரு ஃப்ரேமில் கொண்டு வர்றது. அது என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மோனோக்ரோமேட்டிக் கலர்ஸில் வந்து இந்த ஹியூ அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு ரெட்டு வந்து ஒரு ஹியூ, க்ரீன் அப்படிங்கிறது ஒரு hue. Red, green, blue, yellow, cyan, magenta, இப்படி ஒவ்வொரு வண்ணமும் ஒரு ஹியூ. இப்போ மோனோகுரோமேட்டிக்கும் இதுக்கு என்ன சார் தொடர்பு அப்படின்னா, இப்போ இந்த ரெட்டோட ஒரு ஒயிட் கலந்தது அப்படின்னா அது மோனோகுரோமேட்டிக். இந்த க்ரீனோட ஒரு ஒயிட்டு கலந்ததுன்னா அது மோனோகுரோமேட்டிக். ப்ளூவோட ஒரு ஒயிட்டு கலந்ததுன்னா அது மோனோகுரோமேட்டிக். இப்படி ஒரு வண்ணத்தோட ஒயிட்டு கலக்குது அப்படின்னா அது மோனோகுரோமேட்டிக். அதே மாதிரி இந்த ஒவ்வொரு வண்ணத்தோடையும் பிளாக் கலந்துச்சு அப்படின்னா அது ஒரு மோனோகுரோமேட்டிக் இமேஜ். அதே மாதிரி கிரே கலர் கலக்குது அப்படின்னாலும் அது மோனோகுரோமேட்டிக் இமேஜ். சுருக்கமாக நான் உங்களுக்கு இந்த காம்போசிஷனை புரிய வைக்கிறேன். மோனோகுரோமேட்டிக் இமேஜ் அப்படின்னா ஒரு வண்ணத்தை சார்ந்து, அந்த ஒரு வண்ணம் அப்படிங்கிறது எந்த வண்ணம் வேணால் இருக்கலாம். ரெட்டாக இருக்கலாம், க்ரீனாக இருக்கலாம், ப்ளூவாக இருக்கலாம், எல்லோவாக இருக்கலாம், சியானாக இருக்கலாம், மெஜந்தாவாக இருக்கலாம். ஆனால் அந்த வண்ணங்களோட ஒரு ஒயிட்டு சேர்ந்துச்சு அப்படின்னா அது மோனோகுரோமேட்டிக் இமேஜ். இப்போ ரெட்டு மட்டும் இருக்குது அப்படின்னா அது பிரைமரி கலர். ரெட்டோட ஒயிட்டு சேருது, ஒரு பிளாக் சேருது, ஒரு கிரே சேருது அப்படின்னா அது மோனோகுரோமேட்டிக் இமேஜாக மாறிடும். நம்ம வந்து ஒரு படத்தை வந்து ஃபுல்லாக பிளாக்கில் எடுக்கிறோம், அதுவும் மோனோகுரோமேட்டிக் இமேஜ் தான். ஒரு படத்தை வந்து நம்ம ஒயிட்டில் எடுக்கிறோம், அதுவும் மோனோகுரோமேட்டிக் இமேஜ் தான். இப்போ இந்த ரெட்டு வண்ணத்தோட ஒயிட்டு சேர்ந்துருக்கு. இப்போ இந்த இமேஜ் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ரெட்டு வண்ணத்தோட ஒயிட்டு சேர்ந்துருக்கு. அப்போ இது வந்து ஒரு மோனோகுரோமேட்டிக் இமேஜ். இந்த படத்தில் பிளாக்கும் சேர்ந்துருக்கு, ஒரு வண்ணத்தோட பிளாக்கும் சேர்ந்துருக்கு, கிரேவும் சேர்ந்து இல்லை, எல்லாமே கலந்து வருது. ஒயிட்டும் கலந்து வருது, கிரேவும் கலந்து வருது, பிளாக்கும் கலந்து வருது. அப்போ இந்த படம் வந்து ஒரு மோனோகுரோமேட்டிக் இமேஜ். இப்போ இந்த படம் பாருங்களேன். இப்போ இந்த படம் வந்து ஃபுல்லாக டோட்டலாக வந்து எல்லோ எல்லோ மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அந்த படம் வந்து செகண்டரி கலரு. ஆனால் இந்த செகண்டரி கலரோட இந்த எல்லோவோட அங்கே வந்து ஒயிட்டு சேருது, பிளாக் சேருது, கிரே கிரே சேருது. அப்படின்றதுனால இந்த இமேஜ் வந்து மோனோகுரோமேட்டிக் இமேஜ். இப்போ இந்த ப்ளூ வண்ணத்தோட ஒயிட்டு சேர்ந்துருக்கு, கிரே சேர்ந்துருக்கு, பிளாக் சேர்ந்துருக்கு. அப்போ இது மோனோகுரோமேட்டிக் இமேஜ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இந்த படம் பாருங்கள், ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படம். இப்போ இந்த படமும் நமக்கு வந்து ஒரு மோனோகுரோமேட்டிக் இமேஜ் தான். இப்போ இந்த படம் பாருங்கள், இது வந்து ஒரு மோனோகுரோமேட்டிக் இமேஜ். இப்போ உதாரண படங்கள்லாம் வரிசையாக நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த இந்த படத்தில் பாருங்கள், ஒரு ரெட்டு வண்ணத்தோட என்னது ஒரு ஒயிட்டு கலந்துருக்கு. அப்போ இது வந்து ஒரு மோனோகுரோமேட்டிக் இமேஜ். இந்த ரெட்டை வந்து இந்த அழகாக பயன்படுத்தியிருக்காங்க. ரெட்டோட பிளாக் சேர்த்துருக்காங்க, ஒயிட் சேர்த்துருக்காங்க. அப்போ இந்த இமேஜ் வந்து ஒரு மோனோகுரோமேட்டிக் இமேஜ். இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு க்ரீனு, க்ரீனோட ஒரு ஒயிட்டு கலந்துருக்கு. ஒயிட்டு கலந்ததுனால இந்த படம் வந்து ஒரு மோனோகுரோமேட்டிக் இமேஜ். இப்போ நம்ம கப்புள் சூட்டுக்கு வருவோம். இப்போ பாருங்களேன், பேக்ரவுண்டும் அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரே சேமாக இருக்குது. அப்போ இந்த இமேஜ் வந்து ஒரு மோனோகுரோமேட்டிக் இமேஜ். இதை தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கலரில் கலரு காம்போசிஷனில் நம்ம படம் எடுக்கிறோம் அப்படின்னா கலர் சென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபியில் ஒரு ஃப்ரேமில் வந்து ஒரு கப்புள்ஸை உள்ளே கொண்டு வராங்க, அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் போடணும், எப்படி ஒரு ஃப்ரேமை என்ன கலரில் அமைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கலர் சென்ஸ். அடுத்து நம்ம உதாரண படம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த பேக்ரவுண்டு பாருங்கள், லைட்டாக வந்து ஒரே மாதிரி அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு மோனோகுரோமேட்டிக் இமேஜ்.
இந்த இமேஜ் அதே மாதிரி தான் பேக்ரவுண்டு, அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாமே ஒரே மோனோகுரோமேட்டிக் இமேஜ். இந்த மாதிரி நம்ம வந்து படங்கள் எடுக்கலாம். இது பாருங்கள், ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டு, இது மோனோகுரோமேட்டிக் இமேஜ். இப்படி நிறைய நம்ம வந்து வித்தியாச வித்தியாசமான படங்கள்லாம் நம்ம வந்து இந்த மோனோகுரோமேட்டிக் இமேஜ்லேயும் இந்த கலர் காம்போசிஷன்லேயும் நம்ம ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து நிறைய படங்கள் வந்து எடுக்கலாம். அந்த படங்கள் இப்படி நீங்கள் வந்து ஒவ்வொன்றுமே நீங்கள் பிளான் பண்ணி ஒரு படம் நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த படம் வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும். நம்ம இது வரைக்கும் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபருக்கு தேவையான ஐந்து காம்போசிஷன் வகைகளை இந்த வீடியோவில் நான் விளக்கியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து இந்த காம்போசிஷன் வகையில் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர்களுக்கு முக்கியமான காம்போசிஷன் வகையில் தொடர்ந்து நம்ம வந்து தொகுத்து வழங்க இருக்கோம். நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.